ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். பழனி முருகனை நம்பினால் 2 நிமிடம் கேள் என் செல்லமே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா என் பிள்ளையே? இந்த பிரபஞ்சத்தில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வி இவையெல்லாம் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்து வருகின்றனர். இவையெல்லாம் யாரும் வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயே அழுது குமிறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். மேலும் உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்திருக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனிமேல் உனக்கான எல்லாம் ஏற்றம்தான் என் செல்லமே. இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இதனால் உன் மன அழுத்தத்திற்கு ஆளாகி உள்ளாய்தானே? மனம் பித்து பிடித்தது போல் உனக்கு அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. என்னை நம்பியவர்கள் நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாற்றியே தீருவேன். கவலைப்படாதே. இந்த நிலைமை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. மேலும் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய்.
இன்னும் சிறிது காலம்தான் உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விடாதே. ஆம் செல்லமே, நான் திரும்ப திரும்ப சொல்வதால் என்னை அலட்சியம் செய்துவிடக்கூடாது. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததே இல்லை. முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி உனக்குத்தான். உனக்கு இப்போது நல்ல காலம் பிறந்துவிட்டது. உன் காத்திருப்பதற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. உன் முருகப்பெருமான் கூறுவதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்த தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், அல்லது அது நடந்து முடிந்த தருணங்களாக கூட இருக்கலாம். அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்க்கையில் எதுவும் நடக்காததை போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்துவிட்டது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதனால்தான் எதை நினைத்தும் குழப்பிக்கா வேண்டாம் என்று உன்னை நான் எச்சரிக்கை செய்கிறேன். மறதி இல்லாத நேரத்தில் மன கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் தவிர்த்துக்கொள். மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது, ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கவில்லை என்றால் அதைவிட உனக்கு சிறப்பான மேலான ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் அர்த்தம். ஆகவே எதற்கும் பயப்பட வேண்டாம், எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயம் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக அள்ளி தருவேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு நிச்சயமாக தெரியும். தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் காரதாரையாக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது என்று எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. இதையெல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நல்லதாகத்தான் இருக்கும், கவலைப்படாதே. ஆம், உனக்கு நல்ல செய்தி வந்துள்ளது. நான் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. என் முருகப்பெருமான் என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றார் என்பதை முதலில் மனதில் கொண்டு செலுத்து. நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு எப்படி நான் கெட்டது நடக்க விட்டுவிடுவேனா? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றினாலும் இறுதி கட்டத்திலாவது அல்லது இறுதி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். ஆம் செல்லமே, சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இதோ அது உன் வாசற்படியை தேடி வந்துவிட்டது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். ஆகவே பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள்தான் உண்மையான உரைகின்ற என்னுடைய இருப்பிடங்கள். ஆம் செல்லமே, இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று புரிகின்றதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனைகளும் இருப்பதால் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சில சமயத்தில் காயப்படுத்துகின்றாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சமயங்களில் அவர்களை காயப்படுத்தி விடுகிறாய். பிறகு நீயே யாருக்காக வருந்துகின்றாய் என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை? உன்னுடைய அப்பாவே உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்? சோகங்களை தக்க வைத்துக் கொள்ளாதே, தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்தது, நடந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டமும் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, உன் முருகப்பெருமான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை. அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அருமறை தேடிடும் கருணை என் கடலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.